நல்ல நல்ல பழம் வந்து இறக்கி இருக்கு எடுத்துக்க நல்ல நல்ல பழமா வந்திருக்குதா நல்ல பழமா இருக்கா நல்லா இருக்க எடுத்துக்க நல்ல பழம்தானா ஊசி எதுவும் உனக்கு யாரு சொன்னாவா செல்லு எல்லாம் பாக்குறது இல்லையா அதுல ஏதோ ஊசி எத்துறா கலர் சாயம் என்னன்னா பேசுற நீ நேற்று பாக்குற அந்த பேக்கர் நின்றுகிட்டு கண்ட கர்மத்து கலர் எல்லாம் வாங்கி மடக்கு மடக்கு குடிச்சுக்கிட்டு இருக்க இப்போ வந்துகிட்டு தண்ணி பழத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க அது எனர்ஜி ட்ரிங்கடா அது வேற இந்த செக் பண்ணி பாத்து வாங்கினியா என்ன செக் பண்ணணும் என்ன செக் பண்ணணுமா ஏண்டா இதுல இடமா வெள்ள துணியை வச்சு தொடச்சு பார்த்தா ரெட் கலர்ல சாயம் விட்டுதாமே என்ன கடவுள் கொடுத்த மூலையில கொஞ்சமா யோசிக்கணும்லனே இந்த சிவப்பு கலர் தண்ணி படத்தை வெள்ள துணியை வச்சு தேய்ச்சா சிவப்பு கலர் தானே விட்டு மஞ்ச கலர் ஆகட்டும் எவனோ ஒருத்தர் எங்கேயோ ஊசி போட்டுருக்கலாம் அதை பொத்தாம் அள்ளி நீங்க சோஷியல் மீடியால போட்டிய எப்பயும் பத்து டன் வியாபாரம் பாக்குறேன் வாங்கி போட்ட மூணு டன்னே ஓடாம இருக்கு இன்னும் ஒரு வாரம் விட்டு பழமும் கிடைச்சுன்னா மட்டும் கெட்டு அழுகி போயிரு என்ன பண்றதுன்னு தெரியல எதுவுமே என்ன ஏதும் தெரியாம பேசி பேசி அங்க வியாபாரத்தையும் எடுத்துட்டு விவசாய சோத்துல மண்ணல்லி போட்டியா கேம்ல ஹெல்த் கலையில வாய் திங்க முடியுமா சரி வரேசா ஓய்